உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media பாண்டியர்_TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, அண்ணன் முனைவர் மு கருப்புசாமி அவர்களை பற்றி தான் அந்த காணொலி வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா அண்ணனை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும் என்னன்னு தெரில. சமூகத்திற்கு எந்த மாதிரி விஷயங்கள் செய்வாங்க அப்படின்ற பற்றி தான் அந்த காணொலி வந்து பார்க்க போகிறோம். அதே போல் அண்ணனோட பணி விருப்ப ஓய்வு விழா அப்படின்ற வந்து அண்ணன் வச்சுருந்தாங்க சனிக்கிழமை இருபத்தேழாம் தேதி இந்த மாதம். நம்மளால் போக முடியல. ஏன்னா அதற்கு முதல் நாள் தான் பெரியம்மா தவறிட்டாங்க. மறுநாள் மற்ற ஈமச்சடங்குகள் இருந்தாலும் என்னால் போக முடியல. அது ரொம்ப வருத்தத்தை அளித்தது. அண்ணனை பற்றி சொல்லணும்னா சிறந்த ஒரு சமூக பற்றாளர். சமூகத்திற்கு அவரால் முடிந்த உதவிகளை, அதாவது யார் போய் வந்து சமூக ரீதியாக ஒரு விஷயம் முன்னெடுத்து போகும்போது உதவி கேட்டாலும் அவரால் முடிஞ்சது.
வேளத்தின் மீதமர்ந்து வேளத்தின் மீதமர்ந்து ஞானத்தை ஆளும் ஞானாதிபதியே, வேடத்தின் மீதமர்ந்து ஞானத்தை ஆளும் ஞானாதிபதியே, ஐங்கரத்தானை யானை முகனை கணநாதனை, ஐங்கரத்தானை யானை முகனை கணநாதனை ஐராவதமாக்கிய அகிலத்தை ஆட்சி செய்யும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே, அகிலத்தை ஆட்சி செய்யும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே, இந்திரேஸ்வரனே, இந்திரலிங்கேஸ்வரனே, இந்திரயோகேஸ்வரனே, இந்திரயாகேஸ்வரனே, இந்திர ஜெகதீஸ்வரனே, இந்திர ராஜேஸ்வரனே, இந்திராணி தாயாருடன் அமர்ந்து அருள்வாளிக்கும் எங்கள் தேவேந்திர பெருமானே, வழியாய் ஒளியாய் நீராய் நிலமாய் நெருப்பாய் நிலையாய் இருப்பவன். வழியாய் ஒளியாய் நீராய் நிலமாய் நெருப்பாய் நிலையாய் இருப்பவனே. மழையாய் மடுவாய் அனலாய் புனலாய் மழையாய் மடுவாய் அனலாய் புனலாய் பயிராய் உயிராய் இருப்பவனே. ஆயிரம் கண் கொண்டு பயிர்களை காப்பது போல் ஆயிரம் கண் கொண்டு பயிர்களை காப்பது போல் பலாயிரம் கோடி கண் கொண்டு பயிர்களை உயிர்களை காப்பவனே. இந்திரேஸ்வரனே இந்திரலிங்கேஸ்வரனே இந்திர யாகேஸ்வரனே இந்திர யோகேஸ்வரனே இந்திர ஜெகதீஸ்வரனே இந்திர ராஜேஸ்வரனே இந்திராணி தாயார் உடன் அமர்ந்தருள் வாழிக்கும் எங்கள் தேவேந்திர பெருமானே. வேதத்தின் வேதியனாம் வேதாந்த தத்துவனாம் வேதத்தின் வேதியனாம் வேதாந்த தத்துவனாம் வேதத்தின் வேதியனாம் வேதாந்த தத்துவனாம் கருவினில் திருவாயிருப்பவனை கருவினில் திருவாய் மலர்ந்தவனை கருவினில் திருவாய் எழுந்தவனை கருவினில் திருவாய் இருந்து கருவினில் திருவாய் மலர்ந்து கருவினில் திருவாய் எழுந்து எம்மவரை காத்தருளும் இந்திரேஸ்வரனே இந்திரலிங்கேஸ்வரனே இந்திரயாகேஸ்வரனே இந்திர யோகேஸ்வரனே இந்திர ஜெகதீஸ்வரனே இந்திர ராஜேஸ்வரனே இந்திராணித்தாயாருடனவர் எங்கள் தேவேந்திர பெருமானே. மதிகெட்டு திறங்கெட்டு தரங்கெட்டு தரிகெட்டு திக்கெட்டு மலகின்ற மதையானை மனதுணர்வுள் நங்கூரமிட்டது போல் கூன் குருடு செவிடு போடு நீங்கி நல் மரளைய செல்வம் தரும் மாசிலாமணியே. கூன் குருடு செவிடு போடு நீங்கி நல் மரளைய செல்வம் தரும் மாசிலாமணியே. மருதத்தின் இறைவனே மல்லர்களின் தலைவனே மருதத்தின் இறைவனே மல்லர்களின் தலைவனே மருதத்தின் இறைவனே மல்லர்களின் தலைவனே இந்திரேஸ்வரனே இந்திரலிங்கேஸ்வரனே இந்திரயாகேஸ்வரனே இந்திர யோகேஸ்வரனே இந்திர ஜெகதீஸ்வரனே இந்திர ராஜேஸ்வரனே இந்திராணி தாயாருடன் அமர்ந்து என் அருள்பாலிக்கும் எங்கள் தேவேந்திர பெருமானே. வினையினை விதைத்து வினையினை வளர்த்து வினையினை தொகுத்து நல்வினையினை அறுத்து நல்வினையினில் இணையாய் எம்மவரை காத்தருளும் இந்திரேஸ்வரனே, இந்திரயாகேஸ்வரனே, இந்திர யோகேஸ்வரனே, இந்திர ஜெகதீஸ்வரனே, இந்திர ராஜேஸ்வரனே, இந்திராணி தாயாருடன் அமர் எங்கள் தேவேந்திர பெருமானே. உன் வீரக்கடலடி பணிந்தோம் ஐயனே, உன் பொற்றாமரை கடலடி பணிந்தோம் ஐயனே, உன் திருவாசகப்படி பணிந்தோம் ஐயனே, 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 மெய்யுக்குள் மெய்யான ஐயனே, பொய்யரை வேறறுக்கும் ஐயனே, இந்திர மணிமுடியானே, இந்திர மணிமுடி குறித்தானவனே, இந்திரகாரம் அணிந்தவனே, இந்திர ஆரத்திற்குறித்தானவனே, இந்திர செங்கோலுடையவனே, இந்திர மெட்டி அணிந்தவனே, இந்திர மெட்டி குறித்தானவனே, இந்திர சிலம்பம் அணிந்தவனே, இந்திர சிலம்பத்திற்குறித்தானவனே, வஜராயுதம் கொண்டு வல்வினை அகற்றும் வல்லவனே, எங்கள் இந்திரேஸ்வரனே, இந்திரயாகேஸ்வரனே, இந்திர யோகேஸ்வரனே, இந்திர ஜெகதீஸ்வரனே, இந்திர ராஜேஸ்வரனே, இந்திராணி தாயாருடன் அமர்ந்து அருள் பாலிக்கும் எங்கள் தேவேந்திர பெருமானே, எங்கள் தேவேந்திர பெருமானே. மங்களம் இது மங்களம் இது சுபமங்களம், உமையற்றி படையிலிட்டு பணிந்து வணங்குகிற பக்த கோடிகளுக்கென்றுமே சுபமங்களம். மங்களம் இது மங்களம் இது சுபமங்களம். உமை படையலிட்டு வணங்குகிற பக்த கோடிகளின் இல்லங்களில் பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்கின்ற சுபமங்களம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.